சென்னை ஆயிரம் விளக்கு மாடல் பள்ளி அருகே உள்ள சென்னை மாநகராட்சி பூங்காவில் காவலாளியாக பணியாற்றி வருபவர் ரகு. இவர் மனைவி சோனியா மற்றும் 5 வயது மகளுடன் பூங்காவில் உள்ள ஒரு சிறு அறையில் வசித்து வருகிறார். ஞாயிற்றுக்கிழமை ரகு உறவினர் ஒருவர் இறப்பிற்காக விழுப்புரம் சென்றுள்ளார். இதனால் சோனியாவும் 5 வயது மகள் சுதக்ஷாவும் மட்டுமே பூங்காவில் உள்ள அறையில் இருந்தனர். பூங்காவிற்கு எதிரே உள்ள குடியிருப்பில் வசிக்கக்கூடிய புகழேந்தி என்பவர் தான் வளர்க்கும் 2 நாயுடன் பூங்காவில் நடைபயிற்சிக்கு சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த காவலாளி ரகுவின் 5 வயது மகளை 2 நாய்களும் கடுமையாக கடித்ததாகவும், அப்போது நாயின் உரிமையாளர் எதுவும் செய்யாமல் இருந்ததாக நாய் கடித்தபோது குழந்தையை காப்பாற்றிய மதன் என்பவர் தெரிவித்தார்.
சவுண்டு கேட்டுன்னு சொல்லிட்டு நான் போனேன். போகும்போது பார்த்தா வந்து அம்மாவும் பிள்ளையும் கத்திட்டு கிடந்தாங்க. என்னடா கத்திட்டு கிடந்தாங்க பார்த்தா ரெண்டு நாய் வந்து அம்மா ஒரு நாய் கடிக்குது, பிள்ளைய ஒரு நாய் கடிக்குது. கடிச்சோன்னு நான் எதுவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் நான் ஓடி போயிட்டு அதுக்கப்புறம் அந்த குழந்தைய வந்து எந்த அளவுக்கு நான் ட்ரை பண்ணி நான் காப்பாற்றணுமோ அந்த குழந்தைய நான் காலை பிடிச்சி நான் இழுத்தேன். இழுத்த பிறகு அந்த நாய் வந்து அந்த விட்டுருச்சு. திரும்ப மண்டையை பிடிச்சி கொதறிட்டு இருந்துச்சு ஃபுல்லாக. அந்த நான் ஒரு கால் மணி நேரம் ஒரு 5 நிமிஷம் நான் லேட்டாக போயிருந்தால் அந்த குழந்தைய கூட நான் சாவடிச்சிருக்கும். அதுக்கப்புறம் நான் அந்த குழந்தைய பிடிச்சி காலை பிடிச்சி இழுத்து அதுக்கப்புறம் நான் தூக்கிட்டு வந்துட்டேன். அவங்க அம்மா வந்து ஒரு பக்கம் கடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் தூக்கிட்டு வந்து இப்போ ஏற்ற மாதிரி இருக்கிற ஹாஸ்பிட்டலில் கொடுத்துட்டு அவன் நாய் வளர்த்தவன் கூட பயந்துட்டு எட்ட ஓடுறான். அவன் தான் கொண்டு வந்தான் நாயை உள்ளே இட்டு வந்தவர். அவரே வந்து பயந்துட்டு போயிட்டார்.
குழந்தையின் அழுகுரல் கேட்டு ஓடிவந்த குழந்தையின் தாய் சோனியா நாய்களிடமிருந்து குழந்தையை காப்பாற்றி இருக்கிறார். அப்போது அவரையும் 2 நாய்களும் கடித்திருக்கிறது. 2 நாய் கடித்ததில் தலையில் பயங்கர காயத்துடன் இரத்த வெள்ளத்தில் அந்த குழந்தையை அருகில் இருந்தவர்கள் மீட்டு ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த ஆயிரம் விளக்கு போலீசார் புகழேந்தியை ஆயிரம் விளக்கு காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தி பின்னர் கைது செய்தனர். நாயின் உரிமையாளர் குழந்தைக்கு தனது செலவில் சிகிச்சை மேற்கொள்வதாக கூறியதை அடுத்து ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் இருந்து ஆயிரம் விளக்கில் உள்ள தனியார் குழந்தைகள் மருத்துவமனைக்கு சிறுமி மாற்றப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. குழந்தையை கொடூரமாக நாய் கடித்திருப்பதோடு தலைப்பகுதி முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டாலும் எதிர்காலத்தில் மூளை தொடர்பான பாதிப்புகள் ஏற்பட்டால் நாயின் உரிமையாளரே பொறுப்பு என்றும் காவல்துறை உரிய நடவடிக்கை மேற்கொள்வதோடு இதுபோன்ற நாய்கள் வளர்க்காமல் இருப்பதற்கான நடவடிக்கையும் தேவை என்கிறார் குழந்தையின் தந்தை.
புள்ள பார்த்துன்னு கோவம் வருமா வராதா? அவங்கள அடிக்கூடாது போகக்கூடாது, உன் பிள்ளைய காபந்து பண்ணி விட்றேன்னா நாளைக்கு என் புள்ள வந்து இந்த விக்கு வைக்கிற மாதிரி இருக்குது. என் பிள்ளைக்கு இந்த புல்லாக கைட்டு நிற்கிது மொட்டையாக. நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள் ஐயா. எனக்கு வந்து என் புள்ள காம்பந்தாகி நல்லா வரணும். என் புள்ளை வந்து நாளைக்கு வந்து மூளை கோளாறு எதனா ஆகி போச்சுன்னா ஒத்துக்க மாட்டேன்.
இந்த சம்பவம் தொடர்பாக அருகாமையில் வசிக்கும் குடியிருப்பு வாசிகள் கூறும்பொழுது புகழேந்தி வளர்க்கும் நாய்கள் அச்சுறுத்தலாக இருந்ததாகவும் கோழியை கடித்திருப்பதாகவும் இதற்கு முன்பாகவே பலமுறை நாய்களை பாதுகாப்பாக வளர்க்க வலியுறுத்திய போதும் அதை நாயின் உரிமையாளர் புகழேந்தி கண்டுகொள்ளாமலேயே இருந்ததாக குற்றம் சாட்டுகிறார்கள்.
அவரும் கூட போனார். அவர் வந்து ஆனால் நாயை வந்து பிடிச்சி இழுக்கலை. கயிறு கீறு இருந்தால் பிடிச்சி இழுத்துக்கலாம், இல்லை ஒரு கட்டையை கிட்டே எடுத்து அடிச்சிருக்கலாம். எதுவுமே பண்ணலை. குழந்தைய கடிச்சின்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு இவர் மடிச்சிருக்கலாம். இவர் பக்கம் திரும்பிடுமோன்னு இவர் பயந்து ஓடின்னு வந்துட்டார் வீட்டுக்கு. அப்படியே விட்டுட்டு வந்து யார்கிட்டயே சொல்லியிருந்தா கூட ஓடி போய் இது பண்ணியிருப்பாங்க. சைலண்டாக நின்று வேடிக்கை பார்த்துன்னு இருக்காங்களாம்.
இந்த சம்பவத்தின் போது கூட நாய் கடிப்பதை வேடிக்கை பார்த்ததாகவும் இந்த நாய்களை வளர்த்து ஆயிரக்கணக்கான ரூபாய்க்கு புகழேந்தி விற்பனை செய்து வருவதாகவும் குடியிருப்பு வாசிகள் தெரிவிக்கிறார்கள்.
கட்ட மாட்டார். அவர் பெரிய நான் ராஜா மாதிரி நந்து போகிற ரெண்டு நாய்ங்க வந்துடும். அது வந்து அவன் பேச்சு கூட கேட்காது. அப்படியே ஓடின்னு போயிட்டு இந்த ரெண்டு கோழி அடித்து சாப்பிட்டுச்சு. அப்புறம் ஒரு நாயை, தெரு நாய் அப்படியே ஒரே கவுல சாவடிச்சிச்சு. அந்த மாதிரி ரொம்ப அநியாயம் பண்ணின்னு இருக்கார். எத்தனை முறை பல முறை சொல்லி கூட கேட்கல. அந்த ஆள் பார்க்கில் கோழி அடிச்சு சார். அவர் என்ன வேலை பார்க்கு எடுத்துன்னு போகிறதுக்கு கேட்டால் வாக்கிங் போகுதுன்றார். வாக்கிங் போறியா, கையில் ரோப் போட்டு தானே போகணும். அவர் சும்மா ஒருத்தர் ரெண்டு நாய் ரோப்பை கட்டி விட்டு போவார் அவர். அது குட்டி போட்டால் 40,000 50,000 விற்கிறாரு.
ராட்வீலர் நாய்களை இறக்குமதி செய்ய ஒன்றிய அரசு தடை விதித்துள்ள நிலையில் அந்த தடைக்கு நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இந்த நிலையில் ஏற்கனவே இருக்கும் நாய்களுக்கு உரிய அனுமதி பெற்று வளர்க்க மாநகராட்சி அறிவுறுத்தியுள்ளதாகவும் அதை மீறி இருக்கிறாரா என விசாரணை நடந்து வருவதாக பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
23 வகையான நாயும் அதற்கு சற்று வேகத்தன்மை உள்ளதுங்கிறதுக்காக தான் அதை இன்ஃபேக்ட் பல நாடுகளில் அந்த டாக் ஃபைட்டுக்காக அதை வந்து குறிப்பாக ப்ரீட் பண்ணி பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நாயை இங்கே கேஷுவலாக சாதாரண இவ்வளோ வீடுகள் இருக்கக்கூடிய இடத்தில் மற்றவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் அதுவும் லீஷ் இல்லாமல் விடக்கூடிய தன்மையை அந்த பெற்றோரின் தாயாரும் அதை பதிவு செய்தாங்க.
வெயில் காலத்தினால் நாய் கடிக்கும் என்ற கருத்து தவறானது என்றும் ராட்வீலர் இன நாய்களுக்கு பிறந்தது முதலே அதற்கேற்ற பயிற்சிகள் வழங்கியிருந்தால் கடிக்கும் குணம் குறைவாகவே இருக்கும் என கால்நடை மருத்துவர் அருண் தெரிவித்தார்.
அதுக்குரிய எக்ஸசைஸு நல்லா ஓடணும், விளையாடணும். அப்போ தான் அந்த எனர்ஜி லெவல் குறைஞ்சாதான் அவங்களோட வைசஸ் மாறும். Number 1. Number 2, socialisation. நல்ல சோஷியலைசேஷன் பண்ணணும் பப்பியில். மோஸ்ட்லி நம்ம பப்பியில் ஏன்னா வெளியில் கொண்டு போகவே முடியாது. ஏன்னா இது நம்மகிட்ட பெட் ஃப்ரெண்ட்லி என்விரான்மெண்ட் இல்லை. ஸோ அப்போ அவங்க வீட்டிலேயே வச்சுருக்கனால குழந்தைங்கள்ட்ட அதுக்கு பழகிற தன்மை வாய்ப்பு இல்லை, ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. அதனால் குழந்தைய பார்த்தா சேஸ் பண்ணுது. மூணாவது, நம்ம எங்கே யார் பார்த்தாலும் நம்மகிட்ட ஒரு சின்ன டெண்டன்சி என்னென்னா, டாகை பார்த்தா டீஸ் பண்ணுறது. டாகுன்னு இல்லை, எந்த அனிமலை பார்த்தாலும் we use to tease. அதை டீஸ் பண்ணுவோம், இல்லை ஒரு கல்லை கொண்டு அடிக்கிறது. இது பண்ணுறப்ப அந்த டாக் எந்த டாகாக இருந்தாலும் they get little powerful, so they want to attack. அதனால தான் அட்டாக் பண்ண வைக்கிது. அப்போ இயற்கையிலேயே அதுக்கு அந்த குணமோ இல்லை சோஷியலைஸ் பண்ணாதனால வர்றதுனாலையோ ஒரு குழந்தைய பார்த்தா சேஸ் பண்ணுறது, அது ஒரு விளையாட்டு பொருளாக சேஸ் பண்ணுறது, இல்லை சின்ன வயசுலேருந்து நிறைய பேர் அதை டீஸ் பண்ணி டீஸ் பண்ணி யாராச்சும் அதை உற்று நோக்குனாங்கன்னா அதை சேலஞ்சு பண்ணுற மாதிரி மீனிங். ஸோ அப்போ they want to venture it. So அப்போ தான் அவங்க கடிக்க வராங்க சார்.
நாயின் உரிமையாளர் புகழேந்தி கைது செய்யப்பட்டிருப்பதோடு அவரது மனைவி தனலட்சுமி, மகன் வெங்கடேஸ்வரன் ஆகியோரிடம் ஆயிரம் விளக்கு போலீசார் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதுபோல நாய்கள் வளர்ப்பவர்கள் உரிய பாதுகாப்புகளுடன் நாயை வெளியே அழைத்து செல்வதோடு வளர்க்கவும் வேண்டுமென பொதுமக்கள் வலியுறுத்துகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.